ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கான டுடே மார்னிங் மோட்டிவேஷனல் வேர்ட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கான மோட்டிவேஷனல் வேர்ட்ஸ் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து வயதாக ஆக நம்மளுக்கு வயதாகிட்டே இருக்குது, அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சு, இனிமேல் வந்து நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, எதுவும் கற்றுக்க முடியாது, நம்ம மற்றவங்கள சார்ந்து இருக்கோம் அப்படின்ற மாதிரியான தாட்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும் இல்லையா? இன்ஃபேக்ட் நம்ம வீட்டிலேயே பெரியவங்க, வயதானவர்கள் அப்படி இருக்கலாம். இப்போது நம்ம கூட அந்த மாதிரி நினைக்கலாம், நம்மளுக்கும் வயதாகிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தன்னம்பிக்கை இதெல்லாம் குறையும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்காக ஒரு வீடியோ தான் வந்து இது. ஓகே, இப்போ பார்க்கலாம். நாற்பது வயதை கடந்ததுமே தங்களின் ஞாபக சக்தி குறைந்து விடுவதாகவும் வேலைத்திறன் குன்றிவிட்டதாகவும் சிலர் எண்ணிக்கொள்ளலாம். ஆனால் அது உண்மையல்ல. அவர்களுடைய தன்னம்பிக்கை குறைவுதான் அத்தகைய எண்ணத்தை அவர்களுக்குள் ஏற்படுத்தியிருக்கும். அவங்களுடைய ஆக்சுவலாக அவங்களுடைய அந்த ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த்து அதெல்லாமே கூட கொஞ்சம் குறையலாம். பட் அவங்களுடைய தன்னம்பிக்கை குறைவுனால தான் வந்து இந்த மாதிரி அவங்களுடைய என்னால் எதுவும் முடியாது, நான் மற்றவங்கள சார்ந்திருக்கேன், நான் ஏன் இருக்கேன் அப்படின்ற மாதிரியான தாட்ஸ் எல்லாம் வருது. ஓகேவா? உடல் சோர்ந்தாலும் மனம் சோரக்கூடாது. ஐம்பதை கடந்தவராலும் ஓட்டப்பந்தயத்திலோ பளுதூக்கும் போட்டியிலோ முன்போல் கலந்து கொள்ள முடியாமல் போகலாம். ஆனால் ஏதேனும் ஒரு கலையில் தங்களுடைய திறமையை அவர்கள் வெளிப்படுத்த முடியும். உலகம் போற்றத்தக்க படைப்புகளை அவர்களால் உருவாக்க முடியும். நம்ம கூட நியூஸ்லலாம் பார்த்துருப்போம்ல, எண்பது வயசை தாண்டின ஒரு பாட்டி கூட அந்த யோகாசனம் அதெல்லாம் பண்ணுறாங்க, அப்புறம் மேரத்தானில் ஓடுறாங்க, ஒரு தாத்தா கூட அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் பண்ணுறாரு, இன்னுமே எங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் பார்த்துருப்போம்ல. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இந்த ஐம்பது நாற்பதெல்லாம் ஒன்றுமே இல்லை இல்லையா? டால்ஸ்டாய், பெர்னாட்ஷா போன்றவர்களின் குறிப்பிடத்தக்க நூல்கள் அவர்களுடைய முதுமை காலத்தில் எழுதப்பட்டவை தான். இதெல்லாம் எதனால்? அவங்களுடைய அனுபவத்தினால. பதவி ஓய்வு பெற்று பெற்றுவிட்டதாலேயே ஒருவர் வேலைக்கு தகுதியற்றவராகி விடமாட்டார். முற்றி பழுத்த கனியின் சுவை கொண்டது முதுமை, அனுபவம் என்கிற முதுமை. அந்த சுவை, முற்றி பழுத்த கனி எப்படி சுவையாக இருக்கும், அது போல தான் அனுபவம் அப்படின்ற அந்த விஷயத்தோடு சேர்ந்து தான் அந்த முதுமைன்னு வருது இல்லையா? இப்போ இருக்கக்கூடிய நாலேஜ், இப்போ இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கிற திறன் அப்படின்றது நம்மளுக்கு வந்து நம்மளுடைய பதினாலு வயசில், அஞ்சு வயசில், பத்து வயசில் அதெல்லாம் இருந்திருக்கா இல்லையா? ஸோ முதுமை அப்படின்றதும் ஒரு நல்ல விஷயம்தான். முற்றி பழுத்த கனியின் சுவை கொண்டது முதுமை, அனுபவம் என்கிற அந்த சுவை நிறைந்த முதுமை. ஒன்றை கற்றுக்கொள்ள வயது ஒன்றும் தடையில்லை. முதுமையிலும் வெற்றி பெறலாம், சாதனைகளை நிகழ்த்தலாம். முதுமையுற்ற பறவைகளுக்கும் அந்த வானத்தில் இடமுண்டு. முதுமையில் வாழ்க்கை முற்று பெறுவதில்லை, அது முழுமையடைகிறது என்பதே முற்றிலும் உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான மோட்டிவேஷ்னல் வேர்ட்ஸ் இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு தெரியப்படுத்துங்க. அண்ட் உங்கள் எல்லாருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.